ஹைஃபாவைச் சேர்ந்த அபூஹூதின் மனைவி சலாஹ் பின் சுஹைல் அவர்களுக்கு சலீம் என்ற விடுதலை செய்யப்பட்ட அடிமை இருந்தான். அவன் சிறுவனாக இருந்ததிலிருந்தே அவர்களுடன் இருந்தான். சலீம் தனது மனைவியை சந்திக்க அவர்களின் வீட்டிற்குள் நுழைந்தபோது அபூ ஹைஃபா சங்கடமாக உணரத் தொடங்கினார்.
எந்த நேரத்தில் செல்ல திட்டமிட்டுள்ளீர்கள்?
நான் விரைவில் அங்கே செல்லுவேன். ஏன்? நிச்சயமா இங்கடர் என்றும் வரலாம். என்ன ஆச்சு? ஏன் அப்படி நடந்து கொண்டீர்கள்?
அதாவது, நீங்கள் ஒரு வயது வந்த ஆணுடன் தனியாக இருப்பது சரியல்ல.
அது சலீம். அவரை நாம் சிறுவயதிலிருந்தே அறிவோம்.
அது சரிதான். ஆனா நான் நினைக்கிறது தப்பில்லையே. எனக்கு தெரியாது.
தனது உறவினர் அல்லது கணவர் அல்லாத ஒரு மனிதனுடன் ஒரே அறையில் இருக்க islam தடை செய்கிறது என்பதை சாலா உணர்ந்தார்.
இந்த பிரச்சனை பத்தி ரசூலல்லாவோட கேட்பது நல்லது.
ரசூல் அல்லாஹ்வின் பள்ளிவாசலுக்கு.
ரசூலுல்லாஹ், உங்களிடம் நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
சாலா, உனக்கு என்ன உதவி வேண்டும் சொல்லு.
நாங்கள் சலீமை ஒரு மகனாக கருதுகிறோம். நான் வெளியே வரும்போது அவர் அடிக்கடி என்னை பார்க்க வருகிறார். எங்களுக்கு ஒரே ஒரு அறை மட்டுமே உள்ளது. எனவே நிலைமையைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
10 முறை நீ அவனுக்கு பால் கொடுக்கவும். அதன் பிறகு அவன் உன் மஹரம் ஆகிவிடுவான், அவனை சொந்தமாகி விடுவான்.
அவனுக்கு பாலூட்டுவதா? சரியான மனநிலையோடு பேசுறீங்களா? அவன் ஒரு வளர்ந்த ஆண். நான் எப்படி அவனுக்கு பாலூட்ட முடியும்?
அவன் ஒரு இளைஞர் என்பதை நான் ஏற்கனவே அறிவேன்.
கடவுளின் தீர்க்கதரிசி என்று கூறிக்கொள்ளும் ஒருவரிடமிருந்து இதுபோன்ற நம்ப முடியாத விசித்திரமான ஆலோசனையை யாரிடமிருந்தும் சாலா ஒருபோதும் கேட்டதில்லை. குழப்பமடைந்த சாலா வீடு திரும்பினார்.
அவரை சந்தித்த நேரம் வர்த்துதானா? அவர் சொன்னது அபத்தமாக இருந்தாலும் மீண்டும் அவர் சர்வ வல்லமையுள்ள allah வின் தூதராக கருதப்படுகிறார், இல்லையா?
நபிகள் நாயகம் அவர்களின் கட்டளையை பற்றி சலா தனது கணவரிடம் கூறினார்.
ஒரு பெரிய ஆணுக்கு பாலூட்டுவது எப்படி அவனை நம் சொந்த உறவினராக்கும்? எப்படி இருந்தாலும் அவன் நம் மகன் கிடையாதே.
ஒருவேளை நான் அதை முயற்சி செய்ய வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நபிகள் நாயகம் எப்போதும் allah விடமிருந்து வஹியை பெற்றவர். அவர் மிகவும் அறியப்பட்டவர் மற்றும் மிகவும் ஞானமிக்கவர்.
சலீம் வீட்டுக்குள் நுழைந்தான்.
எப்பொழுது
ரசூலுல்லாஹ்வின் அறிவுரையை சலாஹ் ரலி அவர்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
10 முறை உனக்கு பாலூட்டினால் நீ என் உறவினராகலாம்.
உண்மையா? அது எப்படி முடியும்?
ஆம், அதைத்தான் அவர் சொன்னார். நீங்கள் எங்கள் மகாரமாக இருக்க விரும்பினால் எங்கள் உறவினர்.
ஓ, அப்படியா? நபி சொல்லி இருந்தால் சரிதான்.
சிறுவயது முதல் தன்னை வளர்த்த ஸ்லாஹ் இப்னு சுஹைல் மற்றும் அபூ ஹூத் ஹைஃபா ஆகியோரை சலீம் மிகவும் நேசித்தார். இந்த ஜோடிக்கு மரியாதை செலுத்தும் அடையாளமாக அவர்களுக்கு கீழ்ப்படிய முடிவு செய்தார். மேலும் அவர்களின் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்க முடிவு செய்தார். சல்லா தனது பால் உற்பத்தியை அதிகரிக்க மூலிகைகள் அல்லது மருந்துகளை பயன்படுத்தியிருக்கலாம் என்பது நம்பத்தகுந்தது. பல முஸ்லிம் அறிஞர்களின் ஒருமித்த கருத்தின்படி பாலூட்டலை தூண்டும் பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் கர்ப்பம் அல்லது பிரசவத்திலிருந்து சுயாதீனமாக தாய்ப்பாலை உற்பத்தி செய்யும் திறன் பெண்களுக்கு உள்ளது. திருமணத்தை அனுபவித்திராத ஒரு கன்னிப்பெண் கூட இத்தகைய தூண்டுதலின் மூலம் பாலூட்டலை தூண்ட முடியும் என்று அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். இது மாலிக் ஆஷ் ஷாஃபா இ மற்றும் அபு ஹனிஃபா போன்ற அறிஞர்களால் ஆதரிக்கப்படுகிறது. மேலும் அல்மர்தாவி மற்றும் இப்னு குதாமா போன்ற ஹன்பலி அறிஞர்களால் இது மிகவும் செல்லுபடியாகும் என்று கருதப்படுகிறது.
ஆஹா, இதை பற்றி நீங்கள் உறுதியாக இருக்கிறீர்களா?
ஆம், ஆரம்பியுங்கள், தயங்க வேண்டாம்.
அப்படியானால் சரி.
தாய்ப்பால் கொடுக்கும் செயல்முறையைக் காண அபூ ஹுதைஃபர் வீட்டில் இல்லை. மனைவிக்கும் சலீமுக்கும் இடையே என்ன நடக்கிறது என்ற குழப்பத்தில் அவர் வீட்டிற்கு வெளியே இருந்திருக்கலாம்.
ஏ அபு ஹுதேஃபா, உங்கள் மனைவி எங்கே? இந்த நேரத்தில் அவள் வழக்கமாக உங்கள் பக்கத்தில் இருப்பாள்.
பேசும் மனநிலையில் இல்லை, இல்லையா? உங்களை உற்சாகப்படுத்த ஒரு கப் புதிய பால் எப்படி? ஏய் அபு அன்வர், எங்களுக்கு இங்கே அதிக பால் தேவை. மாட்டிடம் பால் கறந்து முடித்து விட்டீர்களா?
இங்கே கடினமாக உழைக்கிறேன் ஐயா, கிட்டத்தட்ட முடிந்தது.
நீங்கள் மார்பகத்தை கசக்கி பால் வெளியே வர நிறைய பால் வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கடினமாக உறிஞ்சுங்கள். சீக்கிரம் வேலையை முடி.
அதை ரொம்ப ரொம்ப கடினமா உறிஞ்ச வேண்டாம்.
ஓ, மன்னிக்கவும். பால் வெளியே வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
ஆமா, நான் டெக்னிக் ஆரம்பிச்சதும் என்னால எவ்வளவு பாலை வெளியேற்ற முடியுதுன்னு பாருங்க.
இதோ பால் சார். அது ரொம்ப சேர்ந்தது. அபூ ஹுதைஃபா, உங்களுக்கு கொஞ்சம் வேண்டுமா? ஏய், நீ எங்கே போகிறாய்? நான் ஏதாவது தப்பா பேசினேனா? திடீரென வெளியேறியது ஏன்? ஆமா, நம்ம பால் அவ்வளோ மோசம்லாம் இல்லையே.
சலீம், இதை நாங்கள் 10 முறை செய்ய வேண்டியிருந்தது என்று ரசூலுல்லாஹ் கூறியதாக ஞாபகம்.
நிச்சயமாக எப்போது வேண்டுமானாலும் வரலாம் மேடம்.
ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமின் கூற்றுப்படி தாய்ப்பால் செயல்முறை முடிந்ததும் அபூ ஹூத் ஹைஃபா சலீமை தனது உறவினராக கருதினார். இருப்பினும் இந்த கணக்குகள் ஒரு வளர்ந்த மனிதன் தனது மனைவியின் மார்பகத்தை பலமுறை பாலூட்டுவதை ஒரு கணவன் எவ்வாறு வசதியாக இருப்பான் என்பதை பற்றிய நுண்ணறிவை வழங்கவில்லை.
இனி நீங்கள்தான் எங்கள் மஹ்ரம்.
நான் நிச்சயமாக அப்படி உணர்கிறேன் மேடம்.
நான் உங்களை குடும்பத்திற்கு வரவேற்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
நன்றி ஐயா.
இது allah வின் செயல். என் கணவரின் முகத்தில் வெறுப்பின் எந்த அறிகுறியையும் நான் காணவில்லை.
இது குறித்து ஆயிஷா ரலி அவர்களிடமும் ஹப்சாவிடமும் விவாதித்தார்கள்.
சலீமுக்கு தாய்ப்பால் கொடுத்த பிறகு அவனை என் வளர்ப்பு மகனாக பார்த்தேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நானும் இதை முயற்சிக்க வேண்டும். நானும் கூட. என் வீட்டில் நான் சந்திக்க விரும்பும் சில ஆண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தாய்ப்பால் கொடுப்பது நிச்சயமாக அவர்களை எனது வளர்ப்பு சகோதரர்களாக மாற்றும். மேலும் அவர்கள் என்னை எளிதாக சந்திக்க முடியும். அவர்கள் அனைவருக்கும் தாய்ப்பால் கொடுப்பது கடினமான பணியாக இருக்கும். எனக்கு உதவுமாறு என் சகோதரி மற்றும் மருமகள்களிடம் கேட்க வேண்டும்.